எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கடகராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஏப்ரல் மாதம் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தமிழிலே கலியுகம் குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்கு முதல் முப்பது முடிய இந்த வருடமானது, அதாவது தமிழ் வருடமானது, குரோதி வருடமானது, இதோடு இந்த வாரத்தினோடு முடிவடையக்கூடிய இந்த ஏழு நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய ராசி பலன் அற்புதத்தை, அதோடு கூட இந்த ஒவ்வொரு நாளுக்குமான திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்பையும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். வார ராசி பலன் என்பதை பொறுத்து சந்திரன் மிக மிக முக்கியத்துவம் பெறுவார். சந்திரன் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் ஏழு மற்றும் எட்டு கடக ராசியிலே நீச்ச செவ்வாயோடு இணைந்த சந்திரமங்கல யோகத்தோடு உங்களுக்கு ஒரு அற்புதமான மகாலட்சுமி லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை தருகிறார். அது மட்டுமல்லாமல் அதற்கு அடுத்ததாக தொடர்ந்து ஏப்ரல் ஒன்பது மற்றும் பத்திலே சிம்ம ராசியிலே செல்லக்கூடிய அந்த சந்திரனானவர் அந்த ராசிக்கு, அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய நிலைக்கு முன்னும் பின்னும் இரு அசுபர்கள் இருக்கும்போது அந்த பாவகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பிலே சந்திரனானவர் அதிக யோகத்தை, அதாவது ஆசைப்படக்கூடிய யோகத்தை, பேராசையை, எப்படியாவது ஒரு செயலை வெற்றி பெற்று விடலாம் என்று பாவம் செய்து கூட ஒரு செயலை வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கூட தந்து விடுவதற்கான வாய்ப்பு. ஆகையினாலே அடுத்தவர் பொருள் மீது ஏதேனும் ஒரு நாட்டம், எப்போதுமே அடுத்தவர் வைத்திருக்கக்கூடிய பொருள் போன்ற நாமும் பெற வேண்டும் என்று நினைத்து உழைப்பது என்பது உயர்வை தரும். ஆகையினாலே இந்த ஒன்பது பத்து ஆகிய தேதிகளில் சற்று உங்களுடைய இலக்கை பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த உயரத்தை நாம் அடைய வேண்டும், அந்த பொருளை நாம் பெற வேண்டும் என்று அதற்காக திட்டம் தீட்டி உழைத்து பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் போது வெற்றியை தந்துவிடும். சந்திரன் ஏப்ரல் பதினொன்று மற்றும் பதிமூன்று ஆகிய தேதிகளிலே, அதாவது பங்குனி மாதம், கலியுக குரோதி வருடத்தினுடைய பங்குனி மாதத்தின் கடைசி நாட்களில் கேதுவோடு இணையக்கூடிய சந்திரன் இங்கு முழு சுபர் குருவினுடைய பார்வை பெற்றிருந்தாலும் அந்த குரு சனியினுடைய பார்வை பெற்றிருக்கிறார். ஆகையினால சிறு தவறுகள் கூட பிரச்சனையை தரும். ஆகையினால நேர்த்தியோடு சட்டத்திற்கு புறம்பாக எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது, அன்பு பாசம் மற்றும் நேர்மறை தெய்வ பக்தியோடு இருப்பது என்று இருப்பது வெற்றிக்கான வழிகள். சந்திரன் வார துவக்கத்திலேயே ஏப்ரல் ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில சந்திர மங்கள யோகத்திலே உங்களுக்கு இருந்து உங்களுடைய ராசியிலிருந்து அற்புதத்தை தருவார். நிலம் வீடு வாங்கக்கூடிய யோசனைகள் ஏதேனும் இருந்தால் அது சார்ந்த தொழில் விஷயங்கள் அல்லது அதிலே பூர்வ புண்ணியத்தினுடைய நிலைகள் இருக்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். ஆனால் வாரத்தினுடைய மைய பகுதியிலே சந்திரன் இரண்டாம் இடத்திலே உங்களுக்கு வரும்போது மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்கள் ராசியிலே செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பார். மூன்றாம் இடத்துல கேது கேது இருக்கக்கூடிய நிலை. ஆகினால அது ஒரு நிலையிலே சந்திரன் இருக்கக்கூடிய நிலை வைத்து பார்க்கும்போது ஏதோ ஒரு பேராசை, ஏதோ ஒரு ஒரு அதாவது உங்களை வழி நடத்துவது தவறாக வழிநடத்தி சிக்கலை ஏற்படுத்திவிடக்கூடும். ஆகையினாலே கவனம். இந்த வாரத்திலே அடுத்தடுத்து புதன் மற்றும் சுக்கிரன் தங்களுடைய நீ வக்கர நிலையிலிருந்து நிவர்த்தியாகி சிறப்பாக பாக்கிய நிலையில மகாலட்சுமி யோகத்தை தருகிறார்கள். அதிர்ஷ்டத்தை நீங்கள் நிச்சயமாக பெற முடியும். உங்களுடைய தசாபுக்திகள் கை கொடுத்து இந்த ஜென்மத்திலே ஓரளவிற்கு எல்லாவற்றிற்குமே நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அஷ்டம சனியினுடைய கஷ்டங்களிலிருந்து வெளிவந்த உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய அற்புத காலமாக இருக்கும். இல்லறம் இனிக்கும். இது நாள் வரை தடைபட்டு வந்த இல்லத்து சுப காரியங்கள் ஜெயிக்கும், வெற்றி பெறும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மெது மெதுவாக நீங்கும். சயன தோஷம் இருந்தால் காலை மாலை என ஒரு சிறிதளவு பத்து பதினைந்து நிமிடமாவது யோகா, தியானம், நடைபயிற்சி என்று இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். மூன்றில் கேது, அதனால் அந்த கேதுவோடு சந்திரன் இணையக்கூடிய வார கடைசியிலே நீங்கள் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது தேவையற்ற முயற்சிகளை எடுப்பது, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலிருந்து அகன்றிருப்பது, மன அழுத்தம் ஏற்படாமல் உங்களை தற்காத்துக் கொள்வது, இவையெல்லாம் முக்கியம். அஷ்டமச்சனியினுடைய பிடியிலிருந்து நீங்கள் மொத்தமாக திருக்கணிதத்தின் அடிப்படையில விலகிவிட்டீர்கள். இருந்தாலும் சட்ட விஷயங்களிலே ஏதேனும் சிக்கலை நீங்கள் ஏற்படுத்தி இருந்தால் இந்த வாரம் அது உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அழுத்தத்தை அல்லது ஏதேனும் ஒரு தர்ம சங்கட சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இந்த விஷயமானது உங்களை எப்போதுமே தொந்தரவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால்தான் கடகராசி அன்பர்கள் எப்போதும் தாய் உள்ளத்தோடும் அன்போடும் பாசத்தோடும் இருக்கும்போது பல வெற்றிக்கான வழிகளை தருவார்கள். அஷ்டமச்சனி காலத்திற்கு இந்த அஷ்டமச்சனி வரும்போது அஷ்டமச்சனியில் தான் பிரச்சனை செய்யும் என்றல்ல, கண்டகச்சனியாக இருக்கும் போதே கண்டபடி பிரச்சனைகளை தர துவங்கும். அப்போது கவனமாக இருந்து கொள்ளவில்லை என்றால், நமக்கேன் வம்பு என்று இல்லை என்றால் சில சிக்கல்கள் வரும். இதன் காரணமாக நீங்கள் சரியாக தூங்க முடியாமல் போகக்கூடிய அந்த சயன தோஷம் வரும். அதனால்தான் சயன தோஷம் என்று சொன்னேன். இளையோர் வழியிலே, அதாவது உங்களோடு வயதிலே குறைந்தவர்கள் வழியிலே உங்களுக்கு ஆதாயம் என்பது இருக்கிறது. பாக்கிய நிலைகளிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் சில குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடும். அப்படி குழப்பங்களை ஏற்படுத்தினால் அந்த குழப்பத்திலிருந்து வெளிவருவதற்கு பெற்றோர், பெரியோர் அல்லது நல்ல நண்பர்கள் அல்லது நல்ல உறவுகளை எது தவற விட்டீர்களோ, எந்த ஈர்ப்பின்பால் நீங்கள் மிக அன்போடு இருந்தீர்களோ, அதிலிருந்து வெளிவந்தீர்களோ, அவற்றை பெற்றோர், பெரியோர், அது மட்டுமல்ல ஆசிரியர், குரு, மென்டார் என்றெல்லாம் இருப்பார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட விஷயங்களை மீண்டும் புனரமைப்பது என்ற விஷயத்திலே ஈடுபட்டு மன அமைதியை தேடுவது சிறப்பாய் அமையும். செவ்வாய் ராசியிலே நீச்சம் அடையக்கூடிய காரணத்தினால் உடல் நலத்தில் சற்று கூடுதல் அக்கறை தேவை.
விளையாட்டு போன்ற விஷயங்களிலே பங்கேற்கும் போது நிச்சயமாக ஆரோக்கியம் மனதிற்கும் உடலுக்கும் இருக்கும். குரு உங்களுடைய ராசிக்கு லாபத்திலே இருக்கிறார், லாப குருவாக இருக்கிறார். ஆகையினால பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களை கடந்து வெளியேற்றி விடுவதற்கான வாய்ப்பு இந்த குரு உங்களுக்கு தருவார். ஆகையினாலே நல்ல ஆலோசனை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பணம் முதலீடு செய்யும் போது அதற்கான வெற்றிக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஏற்பட்ட தடைகள் காரணமாக நீங்கள் தானாகவே முன் வந்து மேற்கொண்ட பணியை சரியான நேரத்திலே முடிக்க முடியாமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் முடிப்பதற்கு பொறுமை, நிதானம், நல்ல ஆலோசனை, நேர்மறை சிந்தனை தடைப்பட்ட காரியங்களை முடித்து தரும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியை தவிர வேறு எதிலும் உங்களுடைய நாட்டம் என்பது இருக்கக்கூடாது. பேராசையை நம்பி வார மைய பகுதியில ஏமா பொதுவாக வாழ்க்கையில பேராசை என்பது ஏமாற்றத்தை தரும். பேராசைக்கு முற்றிலும் இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டியது வாரத்தினுடைய மைய பகுதிகளான ஒன்பது பத்து ஆகிய நாட்களில். தந்தையினுடைய உடல்நிலை இதுவரை இருந்ததிலிருந்து ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். வாரத்திலே எட்டு ஏப்ரல் எட்டு ஒன்பது பதினொன்று ஆகிய நாட்களிலே சற்று கூடுதல் அனுகூலம் தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. செவ்வாய்க்கான வழிபாடு மற்றும் சூரியனுக்கான வழிபாடு, இதோடு கூட உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளும் போது வெற்றிக்கான வழி என்பது அதிகமாக இருக்கும். மூச்சு பயிற்சி செய்வது மிக மிக முக்கியம் உங்களுக்கு. ஏனென்றால் அது உங்களுடைய தன்னம்பிக்கையையும் வளர்க்கும், உடல் நலம், அது இல்லாமல் லங்ஸ், உங்களுடைய நுரையீரலினுடைய அந்த எல்லா அம்சங்களையும் அது சிறப்பாக்கும், யோசிக்கக்கூடிய திறனும் வலுப்படும். ஆகையினால மிக கவனத்தோடும் கண்ணியத்தோடும் சட்டத்திற்கு புறமான விஷயங்களில் ஈடுபடாமல் உழைப்போடு நீங்கள் இருக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். வார ஆரம்பம் என்பது வெற்றியாய் துவங்கும். அதன் பின்பு சந்திரன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த மன அழுத்தத்தை போக்கிக் கொள்வதற்கு தெய்வ பக்தி, நல்லவர்களோடு பேசுவது, சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்ச்சிகளை பார்ப்பது, நிகழ்ச்சிகளை கேட்பது என்று இருக்கும்போது வெற்றி உங்களுக்கு நிச்சயமாய் அமையும். ஏனென்றால் கடகராசி என்பது தாய் உள்ளம் கொண்டது, வெற்றி நிச்சயம் உண்டு. எனது அன்பு நேயர்களே, குரோதி வருடம் பங்குனி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு பி எம் வரை தசமி, அதன் பின்னு பின்னர் ஏகாதசி திதியாக அமைகிறது. பூசம் நட்சத்திரம் ஆறு இருபத்தி நாலு ஏ எம் வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் அறுபது நாழிகைகளும் சித்தயோகம். காலை ஆறு இருபத்தி ஐந்து வரை தன்ய நாள். சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் நாகதோஷ பரிகாரங்களுக்கு பரிகாரங்கள் செய்ய மிக ஏற்ற நாளாக அமைகிறது. ஆயில்யம் நட்சத்திரம் ஆகையினாலே தோஷ பரிகாரங்களுக்கு, ஜாதக தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது.
இந்த நாள் என்பது கிணறு வெட்டுவதற்கு அல்லது ஆழ்துளை கிணறுகளுக்கு சிறந்த நாளாக இருக்கிறது. புதிய விஷயங்களை, ஆழ்ந்த விஷயங்களை கற்க துவங்கக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொண்டாலும் வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது பதிமூன்று பி எம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. ஆயில்யம் காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து ஏ எம் வரை, பிறகு மகம். நாள் முழுவதும் சித்த யோகம். செவ்வாய்க்கிழமை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு காமதா ஏகாதசி என்ற பெயர். அதாவது நீங்கள் விரும்பிய ஒரு விஷயத்தை பெறுவதற்கு பெருமாள் வழிபாடு, ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு, அல்லது மாலை வேளைகளிலே ஏகாதசி நாள் என்று உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு சென்று துளசி மாலை தீபங்கள் ஏற்றி, பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது நினைத்த விஷயத்தை, ஆசைப்பட்ட விஷயங்களை, அதாவது காமப்பட்ட விஷயங்களை கைப்பெறுவதற்கான வாய்ப்பை, அருளை தருவார் என்பது ஐதீகம். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஆறு புதன்கிழமை ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஐந்து பி எம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. மகம் காலை, அதாவது மகம் நட்சத்திரம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு ஏ எம் வரை, பிறகு பூரம் நட்சத்திரமாக அமைந்திருக்கிறது. நாள் முழுவதும் சித்த யோகம் மற்றும் அமிர்த யோகம். தமன ரோகணம் என்று இருக்கும், அதாவது தமன மலர் கொண்டு மகாவிஷ்ணுவுக்கு வழிபாடு செய்வது. அது மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெண்களை அழைத்து இந்த பூஜை செய்யும் போது, பெண்கள், சுமங்கலி பெண்கள் மற்ற பெண்களை அழைத்து பூஜை செய்யும் போது சுமங்கலி வரத்தை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்பட்டு ஏற்படுத்தும். அதனால் இதற்கு தமன துவாதசி என்ற பெயரும் உண்டு. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மணி ஏஎம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூரம் நட்சத்திரம் பன்னிரெண்டு இருபத்தி நாலு பி எம் வரை, பிறகு உத்திரம். பகல் பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரை சித்த யோகம், பின்னர் மரண யோகம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பிரதோஷத்தோடு கூடி வருவது என்பது இந்த பிரதோஷ வேளையிலே, மாலை வேளையிலே இல்லங்களில் அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று நந்தி பகவானுடைய அபிஷேக ஆராதனையை கண்டு பிரதோஷ நேரம் நாலரை முதல் ஆறுக்குள் சிவனை அம்பாளை தரிசிப்பது என்பது குழந்தைகளுக்கு கல்வி வளத்தையும் நலத்தையும் ஏற்படுத்தி தரும். இந்த நாள் மகாவீரர் ஜெயந்தி, மன்மத திரையோதசி என்ற இந்த நாளுக்கான சிறப்பும் உண்டு. மதனகாம திரையோதசி என்ற பெயரும் உண்டு. அம்பாள் வழிபாடு, சிவன் கோயில்களிலே அம்பாளுக்கு கமல மலர்கள், மறிக்கொழுந்து மலர்களை கொண்டு வழிபாடு செய்வது. அனங்க திரையோதசி என்ற பெயரும் இருக்கிறது. அதாவது ரதி மன்மனுக்கு மன்மதன் சிலை வைத்து எங்கு கோயில்கள் இருக்கிறதோ அங்கு சென்று பூஜை செய்வது, அல்லது இல்லத்திலேயே பெருமாளுக்கு இருபுறமும் கரும்பு வைத்து, கரும்பையே ரதி மன்மதனாக நினைத்து பூஜை, மறிக்கொழுந்து மலர் வைத்து பூஜை செய்வது என்பது திருமணம் கைகூடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக குரோதி வருடம் பங்குனி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்த நாள் காலை மூன்று இருபத்தி ஒன்று ஏஎம் வரை சதுர்த்தசி, பின்னர் பௌர்ணமி. உத்திரம் நட்சத்திரம் மூன்று பத்து பி எம் வரை, பிறகு ஹஸ்தம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகம், முழு சுப முகூர்த்த நாளாக வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது. எல்லா சுபகாரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பெருமாள் தாயார், சிவபார்வதி, முருகன், வள்ளி தெய்வானை இவர்களுக்கு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே ஆலயங்களிலிருந்து அங்கு நடைபெறக்கூடிய திருமண வைபவங்கள், திருமண உற்சவங்கள் இருந்தால் அங்கு சென்று அதை கண்டு ரசித்து வருவது அருளை உங்களுக்கு அற்புதத்தையும் அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். குழந்தை வரம் இருக்கும், திருமண வரம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளிலே புதிய நல்ல விஷயங்களை துவக்க சிறப்பான நாளாக அமைகிறது. திருமணம், ஜாதக பரிவர்த்தனை போன்ற எல்லா சுப நிகழ்வுகளுக்கும் இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது வெள்ளிக்கிழமை. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை ஏப்ரல் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மறுநாள் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு ஏஎம் வரை பௌர்ணமி, பின்னர் பிரதமை. ஹஸ்தம் நட்சத்திரம் ஆறு ஏழு மணி வரை, பிறகு சித்திரை. நாள் முழுவதும் பௌர்ணமி திதியாக இருக்கிறது. மரண யோகம். சுப காரியங்களை தவிர்க்க இந்த நாளிலே தவிர்க்க வேண்டும். பௌர்ணமி பூஜை செய்ய ஏற்ற நாள். சத்திய நாராயணை நாராயண பூஜை நடைபெறக்கூடிய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று அதை கண்டு வழிபட்டு வருவது உங்களுக்கு குடும்பத்திலே அமைதியை ஏற்படுத்தும், செல்வ சிறப்பையும் செழிப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த நாள் சர்வ தேவ தமனம் என்று சொல்வார்கள். அதாவது எல்லா தெய்வங்களுக்கும் தமன மலர் வைத்து வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இருக்கும். இறை காரியங்களை மட்டும், தெய்வ காரியங்களை மட்டும் செய்வதற்கு இது ஏற்ற நாளாக இந்த நாள் அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி முப்பது ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி பிரதமையாக இருக்கிறது. சூரியோதயத்திற்கு முன்பிலிருந்தே பிரதமை, இந்த நாள் முழுவதும் பிரதமை. அடுத்த நாள் துவங்கும் போதும் பிரதமை இருக்கும். நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்பது பத்து பி எம் வரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் பிரதமை. சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். சித்த யோகம் ஒன்பது பத்து பி எம் வரை. இந்த நாள் இஷ்ட இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வ குலதெய்வ கோயில்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். மேலும் இந்த நாள் சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது.
ஈஸ்டர் டே, பாம் சண்டே, குருத்தோலை திருவிழா என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய நாளாக இது அமைகிறது. இந்த நாளிலே சோடசக்கலை நேரம் என்ற அந்த அற்புத நேரம் என்பது அதிகாலை நான்கு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் முதல் ஆறு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் வரை அமைகிறது. கிட்டத்தட்ட அதிகாலை ஐந்து முதல் ஏழு வரை ஏழு மணி வரை அமைகிறது. இந்த நாளில மேஷ ரவி, அதாவது சூரியன் மேஷத்திற்கு செல்லக்கூடிய நேரம் என்பது மூன்று இருபத்தி ஒன்றிற்கு அவர் மேஷ ரவிக்கு மூன்று இருபத்தி ஒன்று ஏஎம் மேஷ ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி. அதனால் புதிய வருட தமிழ் வருட பிறப்பாக அமைகிறது. விஸ்வாவசு வருடமாக மாறக்கூடிய நாள். சூரியன் குரோதி வருடத்தை முடித்து கொண்டு புதிய வருடத்திற்குள் நுழைகிறார். இந்த நாள் இஷ்டி இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாட்டிற்கு சிறந்த நாளாக அமைகிறது. திருதின ஸ்பிரிட், அதாவது ஒரே திதி மூன்று நாட்கள் வருவது தான தர்மங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாளிலே உங்களுக்கு முடிந்த அளவிற்கு தேவையானவர்களுக்கு தான தர்மங்களை செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திராஷ்டம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் சந்திராஷ்டமத்திலே இருக்கும். ஆகையினாலே இந்த ராசி நட்சத்திரத்திற்குள் அடங்கி இருப்பவர்களிடம் சற்று அனுசரணையாக இருப்பது, அவர்களோடு பயணம் செய்யும்போது சற்று எச்சரிக்கை கூடுதலாக இருப்பது வெற்றியை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.